அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுறேன். Welcome to Jakkamma channel. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாங்க, நம்ம மாடி தோட்டத்துல மஞ்சள் கிழங்கு நம்ம பூஜைக்காக வேணும்னு சொல்லி மாடிக்கு வந்த நம்மளுடைய மாடி தோட்டத்தின் அழகை பாருங்க. காலையில ரொம்ப ரம்மியமா இருக்கும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்ன மாடி தோட்டத்தை உருவாக்கி சந்தோஷமா இருங்க. பாருங்க, நம்மளுடைய மஞ்சள் கிழங்கு எவ்வளவு செழு செழு செழுன்னு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. கிழங்கெல்லாம் நல்லா திரட்சியா வந்திருக்குது. செடியும் நல்லா நீளமா வந்திருக்குது. ஆஹ் இப்ப வந்து இதுல சின்ன சின்ன கிழங்குகள்லாம் விழுந்துரும். அதையெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணாம உடனடியா இன்னைக்கே அந்த பேக்லயே நம்ம நட்டு வச்சிடலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி சில சில முளைப்புகள் வந்த மாதிரி சில கிழங்குகள் உதிரி உதிரியா விழுகும். அதை என்ன பண்ணலாம்னா, நம்ம கையோட பழைய செடியை எடுத்துட்டு அதே மண்ணுல இந்த புது செடியை இன்னைக்கே நம்ம நட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது இது அடுத்த வருஷத்துக்கு நமக்கு சூப்பரா கிடைக்கும். பாருங்க, கிழங்குகள்லாம் கழுவி கொண்டு வந்தாச்சு. எவ்வளவு திரட்சியா வந்திருக்கு பாருங்க மஞ்சள் கிழங்கு. பூஜைக்கு வேணுங்கிற மஞ்சள் கிழங்க நம்ம செடியை மாடியில இருந்தே எடுத்தாச்சு. இப்போ வாழை இலை வேணும் நமக்கு படையல் போட்டு கும்பிடுறதுக்கு. அதுவும் நம்ம மாடி தோட்டத்திலேயே வாழை மரம் வச்சிருக்கேன். அதுலேயுமே ஒரு ரெண்டு மூணு இலைகளை கட் பண்ணிடலாம். வாங்க கட் பண்ணிடலாம். கீழே பொங்கல் ரெடியா இருக்குது, கரும்பு ரெடியா இருக்கு. இலையும் மஞ்சள் கிழங்கும் கொண்டு போய் வச்சு சூப்பரா சாமி கும்பிட்டுடலாம். தை பிறந்தாச்சு. எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே நடக்கணும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும் எல்லாருக்கும் வாழ்க்கையிலன்னு சொல்லி நம்ம கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.